வணக்கம் நேயர்களே. தக் லைஃப் கமலஹாசன், சிம்பு, TRESHA, MANIRATHINAM இப்படி ஒரு பெரிய டீமே ஒர்க் பண்ண படம். கமலஹாசன் மிக திறமையான ஒரு கலைஞர். அதே போல் மணிரத்னமும் மிக அற்புதமான ஒரு டைரக்டர். சிம்புவும் அப்படி தான், கலை குழந்தை. கமலஹாசன் பெரிய கலை குழந்தை, சிம்பு சின்ன கலை குழந்தை, ரெண்டுமே கலை குழந்தைகள் தான். இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட இணைப்புகள் இணைந்தும் இந்த படம் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெறாமல் போனதுக்கான காரணங்கள் என்ன, அப்படி என்ன இந்த படத்தில் குறைய கண்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் படத்தை எடுத்தவர்களுக்கு, நடித்தவர்களுக்கு, அதை ரிலீஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இது சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். இந்த படத்தை பார்த்திங்கன்னா இவங்க வந்து கன்னி ராசி சிம்ம லக்னம் அன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கன்னி ராசி சிம்ம லக்னம் பார்த்திங்கன்னா கன்னி ராசி ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்குது. அது ஹஸ்த நட்சத்திரம் என்பது சந்திரனை குறிக்கக்கூடியது. அந்த சந்திரன் வீட்டில், அதாவது லக்கணத்துக்கு பன்னெண்டுக்குரியவர் சந்திரன், சிம்ம லக்கணத்துக்கு பன்னெண்டுக்குரியவர். அங்கே செவ்வாயும் மாந்தியும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போது இந்த பன்னிரெண்டாம் இடம் செவ்வாய் மாந்தி என்பது ஒரு வக்ரமான மனநிலையை கொடுக்கக்கூடியது. அப்போ படத்துக்கு எதிர்மறையான கருத்துக்கள் வந்து ரொம்ப போல்டாக, ஸ்ட்ராங்காக, ரொம்ப எதிர்ப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்கு எதிராக செவ்வாயும், செவ்வாய்க்கு எதிராக சுக்கிரனும், புதனுக்கு எதிராக சனியும் ராகுவும், சனிக்கு எதிராக சூரியன் செவ்வாயும் அன்றைய கோச்சார கிரகங்கள் இருக்கிறது. இப்படி ஒரு கிரகங்களுக்கு ஒரு கிரகங்கள் எதிரான ஒரு சூழ்நிலைகளில் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது, சந்திரன் என்றால் மனநிலையை குறிக்கக்கூடியது, ஜனங்களை குறிக்கக்கூடியது. பொது ஜனங்கள் வந்து படையெடுத்து வர்றதுக்கு சந்திரன் மிக முக்கியம். செவ்வாய் என்பது ஒரு ஆக்ரோஷம், மக்கள் ஒரு வெறியோடு வந்து படத்தை பார்க்குறது. அந்த செவ்வாய்க்கு எதிராகவே சுக்கிரன் அமைஞ்சிட்டார். அப்போ சுக்கிரன் என்பது சினிமா துறை, புதன் என்பது கலை தான், கலைகளுக்கு அதிபதி தான். அங்கே சனியும் ராகுவும் ஆப்போசிட்டாக வராங்க. ராகு என்பது மாயையை ஏற்படுத்தக்கூடிய சினிமா தளம். அது ஒரு புதனுக்கு எதிராகவே இந்த சனியும் ராகுவும் அமைகிறது அவ்வளோவா நல்லது கிடையாது. ஏன்னா தாழ்ந்த சமூகம், கடைநிலையில் உள்ள மக்களுக்கு கூட அந்த படம் பிடிக்காமல் போகக்கான ஒரு மனநிலையை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கும். இது ஜாதக ரீதியாக உள்ள விஷயங்கள். இதில் என்ன மாதிரி தாக்கங்கள் மனசை பிடிக்காமல் போனதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கலாச்சார புனைப்புகள் முன்னாடி பழைய படங்களில், பாலச்சந்தர் படங்களில் கூட அங்கங்கே ஊறுகாய் மாதிரி அவர் தொட்டிருப்பார். ஆனால் அதை ரொம்ப நைஸாக கையாண்டிருப்பார். இந்த மகன் த உறவுகளெல்லாம் அந்த பழைய அபூர்வ ராகங்கள் படத்துலலாம் பார்த்திங்கன்னா கூட அது மாதிரி ஒரு நிலைகள் இருக்கும். அவள் அப்படித்தான், இப்போது மூன்று முடிச்சி RAJINI வந்து கட்டணும்னு நினச்சப்போன்னா அவங்க அப்பா கட்டிப்பார். இது மாதிரியான ஒரு தவறான உறவுகளை புனைக்கக்கூடிய சம்பவங்களை அந்த காலங்களில் நாசுக்காக சொன்னார்கள். அப்போ மக்களுக்கு விழிப்புணர்வு கிடையாது. ஆகையினால அது பெருசாக பேசப்படவில்லை. ஆனால் இன்று வந்து ரொம்ப விழிப்புணர்வாக இருக்குது. இயற்கையாகவே கலாச்சாரங்கள் மாறிட்டாலும் சில விஷயங்களை மனசு ஏற்காமல் ஏதோ ஒரு பயந்துக்கிட்டு காலம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த நிலையில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. முதல் பாயிண்ட்டு அங்கே இடிக்குது. ரெண்டாவது, நிறைய கேங்ஸ்டார் பதம் படங்களையே பார்த்து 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 மக்கள் அலுத்து போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மறுபடியும் ஒரு கேங்ஸ்டார் படம், அது இன்னும் மக்களுக்கு வந்து ஒரு ஒரு இட இடைவேளையில் ஒரு டீ குடித்தா எப்படி ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குமோ அது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையாமல் மறுபடியும் டீயை தேடி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக அளவுக்கு அந்த படத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, படம் வந்து நல்ல முறையில் எடுத்திருக்காங்க, அதை நம்ம பாராட்டணும். மணிரத்னத்தினுடைய டைரக்ஷனில் கமலஹாசனுடைய நடிப்புலாம் மிக அற்புதம், சிம்பிளாக அல்டிமேட் தான், நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. கமலஹாசன்லாம் பிறவி கலைஞனுங்கிறத நிரூபிச்சிருக்கிறார். அற்புதம். அவரோட அந்த அடிபட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள், அந்த பின்னாடி அபிராமி பின்னாடி கெஞ்சி கூத்தாடி ஓடக்கூடிய ஒரு அமைப்புகள், அந்த காட்சி அமைப்புகள், ஒவ்வொரு காட்சியிலும் அந்த சன் ஸ்டண்டுலாம் பார்த்திங்கன்னா பெரிய கராத்தே மாஸ்டர் அந்த ஸ்டெப் வைக்கிறக்கூடிய முறைகள்லாம் ஒன்று ஒன்று நுணுக்கமாக பண்ணியிருக்கார். பிறவி கலைஞன் அவர். அது பண்ணி அதெல்லாம் அதிலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, என்ன மக்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கலாச்சாரத்தை டச் பண்ணாமல் இந்த கதை அவர் என்ன நோக்கத்தில் சொல்ல ஆரம்பிக்கிறார். முதல்ல தக் லைஃப் அப்படின்னு சொல்லி அந்த படம் டைட்டில் போட்டோன்னே கமல்ஹாசன் அந்த போர்வையை விரிச்சிட்டு, மரணம் என்னை பல முறை தொட முயற்சி செய்திருக்கிறது, அதிலிருந்து பல முறை தப்பியவன் நான் அப்படின்னு சொல்லி மைய கருவாக எடுத்து கொண்டு போகிறாங்க. அப்போது அதை மையப்படுத்தியே அந்த படத்தை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருந்தாங்கன்னா படம் நல்ல முறையில் போயிருக்கும். இந்த இடத்துல யார் பயப்பட்டிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் பயந்துருப்பார். ஏன்னா உத்தம வில்லன் ஒரு படம் நடித்தார். அதில் வந்து கதையம்சம் பார்த்தீங்கன்னா அந்த மரணத்தை நெருங்கி இவர் போக போக மரணம் இவரை தழுவாமல் போகும். அதை ஒரு க கனவு மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. அதுலேயும் நாசர் தான் இருப்பார். இந்த புலி கூண்டுக்குள்ளெல்லாம் அடைப்பாங்க, அதிலலாம் கமல்ஹாசன் அழகாக தப்பி வந்துடுவார். இப்படியாக அந்த உத்தம வில்லனுடைய ஜாடை இதில் வந்துடக்கூடாது அப்படின்னு கமலஹாசன் நினச்சிட்டார். அதனுடைய விளைவு அங்கே ட்ரிம் ஆகுது. இன்னொரு விஷயம், மணிரத்னம் இருக்கார் இல்லையா, அவர் இது நாயகனுடைய ஜாடை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் அங்கே ட்ரீம் பண்ணியிருக்கார். இப்படி ஒரு குரங்கு ஒரு ரெண்டு சைடும் கடித்தா அந்த ப க எப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் கடித்தா என்ன ஆகுமோ அந்த வேலையை பண்ணதுனால கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, சொல்ல வந்த கதை எதுன்னு மக்களுக்கு புரியாமல் போயிடுச்சு. மற்றபடி அந்த டைரக்ஷன் நுணுக்கங்கள் எல்லாமே சரி. இந்த கலாச்சாரத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இவங்க சொல்ல வந்த கருத்துக்களில் ஸ்டெஃபனாக நின்றுருந்தாங்கன்னா படம் அல்டிமேட் சூப்பர் ஹிட் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். இடையில எவ்வளோ குப்பை படங்கள்லாம் ஓட தான் செய்யுது, அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் விஷயம் என்னென்னா, என்னமோ சொல்ல வராங்களா என்னமோ சொல்ல வராங்களா என்ன சொல்ல வராங்கங்கிறது பாமர மக்களுக்கு புரியாத ஒரு சூழ்நிலையாக கடைசியில் ஆயிடுச்சு. மக்கள் இன்னும் சரியாக தயாராகலை, அதுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலைகளை அமைச்சிக்கலை. கால சூ இப்போ தான் திடீர்னு ஒரு கம்ப்யூட்டர் யுகத்துக்குள்ளே நுழைஞ்சி அப்படியே திணறி போய் உட்காந்துருக்குறாங்க. இந்த காலகட்டத்துலலாம் அங்கங்கே எதை எதையோ கொண்டு வரீங்க. ஒரு ஆங்கில படத்துக்குள்ளே உள்ள டச்லாம் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால் இந்த படத்தினுடைய தோல்விக்கு வந்து யாரையும் காரணமாக சொல்ல முடியாது. அவங்க எதை எடுத்துட்டாங்க. என்னை என்னை கேட்டால் இந்த படம் இன்னும் ஒன்றரை மணி நேரத்துக்கு அங்கே இருக்குது, அதெல்லாம் வெட்டி தூர போட்டிருப்பாங்க. அப்போ அந்த ஒன்றரை மணி நேரம் வேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஒன்றரை மணி நேரத்தில் நிறைய சரக்குகள் உள்ளே இருந்திருக்கும். அப்போ அதையெல்லாம் வெ வெட்ட இந்த இந்தியனில் என்ன ஆச்சோ அதுதான் இங்கேயும் ஆகிருக்கு. இப்போ இந்தியனில் அவங்க என்னமோ ஒன்று நினச்சி என்னமோ நடந்துச்சு இல்லையா, அது மாதிரி இங்கே ஏதோ ஃபாஸ்ட்டாக நடந்திருக்குது. அந்த குழப்பத்தில் படத்தை வெளி வெளியிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. வெளியிட்ட காலகட்டம் நேர பலனும் சரியில்லை, வெளியிட்ட சூழ்நிலைகளும் சரியில்லை. ஆனால் படத்தை நம்ம குறை சொல்ல முடியாது, நல்லா தான் எடுத்திருக்காங்க. இந்த கலாச்சார சீரழிவுகளை பற்றி, தவறான உறவு முறைகளை பற்றி இதையெல்லாம் எடுக்காமல் கொஞ்சம் மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு நல்ல சூழ்நிலையில் சொல்லக்கூடிய கதை அம்சத்தை சொன்னால் நல்லாயிருக்கும். மணிரத்னம் மாதிரியான டைரக்ஷன்லாம் எவ் அப்படியே அந்த மௌன கீ கீதம் மௌன ராகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா, அதெல்லாம் என்ன மாதிரி இப்போ இப்போ கூட நினச்சி பார்க்க முடியாது அந்த அளவுக்கு. தளபதி சொல்லலாம். க தளபதியினுடைய காட்சி அமைப்புலாம் அப்படியே அந்த கோயில் ஒரு சீன் போதும், அவங்க அம்மா கோயிலுக்குள்ளே வந்து ரஜினிகாந்த் அப்படியே அந்த கோயில் தோணில் சாயிறது இதெல்லாம் வேறு லெவலுங்க. அது மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் அவர், அதை நம்ம மதிக்கணும். ஆனால் இது மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க ஜனங்களை விட்டு விலக விலக கால ஓட்டத்தை மறந்துடுறாங்க. எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் மக்கள் இதைத்தான் விரும்புகிறாங்களோன்னு தவறாக நினச்சிக்கிறாங்க. இப்போ இசையமைப்பு விஷயத்தில் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. இசையமைப்புலாம் அந்த படத்தில் அருமையாக அமைஞ்சிருக்கு. ஏதோ பழசெல்லாம் ஞாபகப்படுத்துது. இந்த மாதிரி முக்கியத்துவங்கள் கொடுத்து வரும்போது ஏதோ ஒன்று மிஸ் ஆகி அந்த இசையும் மிஸ் ஆகிடுது பாருங்கள். இதனால் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இப்படி இசை கொடுத்தா சரியாக இருக்காதோ, கண்ணா பின்னான்னு தான் கொடுக்கணுமோங்கிற மனநிலையை இசையமைப்பாளருக்கு உருவாக்கிடக்கூடாது. இசை நல்லா பண்ணியிருக்காரு, ஏஆர் ரஹ்மான் நல்லா பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் அங்கங்கே லேக் ஆனாலும் இசை நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இருந்தாலும் பழைய ஏஆர் ரஹ்மானை இன்னும் பார்க்கணும். அந்த இந்தியன், காதலன், பழைய ஏஆர் ரஹ்மான் பார்த்திங்கன்னா ஜென்டில்மேன், காதலன், அவருடைய படங்கள், பழைய படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான இசைகளை கொடுத்தாரு. முத்து, இது மாதிரி அருமையான படங்கள்லாம் இருக்குது. அது மாதிரியான ஒரு இசை அமைப்பை தான் மக்கள் இன்னமும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அந்த கட்டத்துக்குள்ளே அவங்க வர மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை அதை மறுபடியும் அவங்களால உருவாக்க சிரமப்படுறாங்களோ, சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஒத்துழைக்கலையோ என்னவோ தெரியல, அல்லது டைரக்டர் அந்த மாதிரி கேட்குறாங்களோ என்னவோ தெரியல. அது மாதிரியான சில விஷயங்களை ஞாபகப்படுத்திச்சு இந்தியன் மாதிரியான விஷயங்கள், பழைய ஏஆர் ரஹ்மானை ஞாபகப்படுத்திச்சு. அதனால் இசையை பற்றி நம்ம பெருசாக குறை சொல்ல முடியாது, படத்தையும் குறை சொல்ல முடியாதுங்க. மணிரத்னம் சும்மா செதுக்கியிருக்காரு, ஒன்று ஒன்றும் பண்ணியிருக்காரு. விஷயம் இதுதான், ஆளாளுக்கு ஒரு ப அதிரசத்தை ரெண்டு சைடு கடித்து எந்த சைடை மிச்சம் வைக்கணும்னு தெரியாமல் வச்ச கதையாக ஆகிப்போச்சுன்னு நினைக்கிறேன். விஷயம் இதுதான். ஆனால் இனிமேல் இந்த தவறுகள், கமலஹாசன் மாதிரியான பெரிய ஜீ ஜீனியர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் இது நடக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டா பொதுமக்களுக்கு ஒரு மன நிறைவு கொடுக்கும், மன சந்தோஷத்தை கொடுக்கும். நல்ல படங்கள் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் தவிக்கிறோம். இன்னும் எவ்வளோ காலங்கள் இவங்களெல்லாம் பார்த்து நம்ம சந்தோஷம் அடைய போகிறோம்னு தெரியல. அதனால் இவங்க இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பெரிய நடிகர்கள் சரியான முறையில் பயன்படுத்தப்படணும், சரியான கதை அம்சத்தை தேர்ந்தெடுக்கணும், மக்களுக்கு நல்ல படன படத்தை கொடுக்கணும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஜாதக அடிப்படையிலும் மக்களுடைய மனநிலை அடிப்படையிலும் இந்த பட விமர்சனங்களை உங்கள் ஜோதிடர் விகிநாராயணன் கொடுத்திருக்கிறேன். உங்களுடைய ஆதரவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இது இதுதான் முதல் வீடியோ. இது சம்பந்தமாக இன்னும் சினிமா சம்பந்தமாகவும் அரசியல் சம்பந்தமாகவும் தனி மனித ஜாதக சம்பந்தமாகவும் நிறைய வீடியோஸ் போடலாங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஜோதிட தரிசன சேனல், உங்கள் விகிநாராயணன்.